இந்து முன்னணி மாநாடு நடத்தினா நீ ஏன் போய் உட்கார்ந்து இருந்தேன்னு கேட்கிறேன்.
அதிமுகவே போனாங்க சார்.
அதிமுக தான் தற்கொலை பண்ணியாச்சு. அவன் அவன் என்னைக்கு ஆ செல்லூர் ராஜு போனாரு, மோடிக்கு மகன் கேடி ராஜேந்திர பாலாஜி போனான்.
செல்லூர் ராஜு போனாரு, ஆர்பி உதயகுமார் போனாரு. இல்ல அவங்க நடத்தலாம், நாங்க நடத்தக்கூடாதான்னு கேக்குறாங்க.
அப்படி இல்லை, யானை ஆட்டுதுன்னு கழுத ஆட்டப்படாது. இந்த மாநாட்டுல கலந்து கொள்ளவன் எல்லாம் தற்குறி.
கந்த சஷ்டி கவசம் பாடினாங்களே, பல லட்ச
கந்த சஷ்டி கவசம் பாடுனியா, சண்முக கவசம் பாடுனியா? நீ மாநாடு நடத்தினதா இருந்தா மூணாவது உலக மகா யுத்தம் மூலம்னு சொல்லும். உலகத்துல போர், மூன்றாவது உலக போர் வரக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் போட்டியா? முருகனுக்கு வேண்டுகோள் கேட்டு எவனாவது பேசினியா? உலகத்துல என்ன நடக்குன்னு தெரியாத கூமுட்டைகள் போய் மாநாடு போட்டு இன்னைக்கு எங்க என்ன செய்வேன், இன்னைக்கு கஞ்சா அடிச்சுட்டு படுத்திருப்பானோ? எந்த சுவர்ல போய் முட்டணும்னு தெரியல, எந்த கதவை தட்டணும்னு தெரியல. மதம் என்னும் பேய் பிடியாது இருக்க வேண்டும். யாரு பாடினது? வள்ளலார். இந்த பயிலுக்கு மதம் என்கிற பேய் பிடிச்சிருக்கு. முருகனுடைய மகாநாடு நடத்தினா முருகனுடைய புகழை பாடணும்ல.
இல்ல பாடினாரே நயினார் நாகேந்திரன் பாடினார்ல.
நயினார் பாட்டா அது? ஒரு கட்சி தலைமை இப்படியா குட்டி சுவரா?
இல்ல பனி எது, மழை எது, கடல் எது, நதி எது.
நீ என்ன பாடி இருக்கணும்? அது கண்ணதாசனுடைய பாட்டுனாவது சொல்லி தொலைச்சியா? முத்தை திரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரவண முத்திக்குரு வித்துக்குருவரன் என ஓதும்.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில நடந்து முடிந்திருக்கு. இந்து முன்னணி அதை முன்னெடுத்தாங்க. நீதிமன்றம் சில நிபந்தனைகளை விதிச்சாங்க, அதில் அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் மறைமுகமாக சில அரசியல் பேசப்பட்டது, நேரடியாகவே சில விஷயங்களும் பேசப்பட்டது. குறிப்பாக பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை, அப்புறம் ஆந்திராவின் துணை முதலமைச்சர் Pawan Kalyan, இவங்களோட பேச்செல்லாம் ரொம்ப.
இவ இந்த அம்மா பேசலையா? தம்பிராட்டி தமிழிசை
யாரு இல்லை, அவங்கெல்லாம் பேசல.
ம்
இவங்களோட பேச்சுக்கள் தான் ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட்டது.
அவங்களுக்கு மேடையில் இடம் கொடுத்துருந்தாங்களா?
இல்லை, கீழே தான் இருந்தாங்க எல்லாரும்.
ஆ.
பாஜக தலைவர்கள் ஹெச் ராஜா அவர்லாம் கூட கீழே தான் உட்கார்ந்துருந்தார். மேடையில் அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரன் தான் பாஜக சார்பில் பேசினது. அப்புறம் துணை முதலமைச்சர், ஆந்திராவின் துணை முதலமைச்சர் பவன் கல்யாணும் பேசினார். இந்து வாழ்வியல் முறைக்கு ஒரு தீங்கு வந்தால் அது சும்மா இருக்க மாட்டோம். அறுபடை வீடுகள் முருகனுக்கு இருக்கு, அதுல முதல் வீடு திருப்பரங்குன்றம். அந்த வீட்டுக்கே ஆபத்துனா இந்துக்கள் எழுந்து நிற்போம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மேடை முழுக்க இந்துக்களை ஒருங்கிணைக்கணும், இந்துக்கள் நாமெல்லாம் இந்துக்கள் அப்படின்றதான் பேசுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அந்த மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் முட்டாள்களின் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள்.
முருக பக்தர்களா இருக்கிறவங்களும் வந்தாங்கல்ல.
நான் சொல்றது கேளுங்க, அவர்கள் முட்டாள்களின் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள். இந்து வாழ்வியல் முறை என்பது என்ன? அதற்கு பதில் சொல்வார்களா?
என்னுடைய குலதெய்வம் சுடலை மாடம், இரணியல்ல. சித்திரை மாதம் திருவிழா நடக்கும். என்னுடைய அம்மா அழுத்தமான சிவபக்தர். நாஞ்சில் சம்பத் பெரியாரை பேசுகிறவன். நான் வீட்டிலிருந்து கிளம்புகிற பொழுது அம்மா போயிட்டு வரேன்னு சொன்ன உடனே சிவபெருமான் படத்துக்கு கீழே திருநூறு வச்சிருப்பாங்க. எடுத்து என்னுடைய நெற்றியில் அவர்கள் பூசுவார்கள். நாஞ்சில் சம்பத் நாத்தலும் பேர நாத்திகம் பேசிய நாட்கள் இருந்தன. அந்த நாட்களும் என் அம்மா பூசிய திருநீற்றை நான் அங்கீகரித்து கொண்டேன். தமிழ்த்தென்றல் திருவிக்கா பெரியாரின் விருந்தினராக ஈரோட்டுக்கு போகிறார். பெரியாரின் வீட்டில்தான் கவர்னர் ஜெனரலும் முதல முதலமைச்சருமாக இருந்த ராஜாஜியும் பெரியார் வீட்டில் தான் தங்குவார். காமராஜரும் பெரியார் வீட்டில் தான் தங்குவார். தேசிய தலைவர்கள் ஈரோட்டுக்கு வந்தாலும் பெரியார் வீட்டில் தான் தங்குவாங்க. தமிழ்த்தென்றல் திருவிக்கா காவிரியாற்றில் ஈரோட்டில் குளிக்க செல்லுகிறார். ஈரத்துண்டோடு பெரியார் வீட்டுக்கு நடந்து வருகிறார். தாம்பாளம் நிறைய திருநீர் வைத்து கொண்டு பூசிக்கொள்ளுங்கள் என்று பெரியார் சொல்லுகிறார். உங்களுக்கு எதுக்கு இந்த வேலைன்னு பெரியார்கிட்ட திருவிக்கா கேட்கிறார். பெரியார் சொல்லுகிறார், என் வீட்டுக்கு வந்த விருந்தினரை அவருடைய பண்பு அறிந்து அவரை உபசரிப்பதுதான் வாழ்வியல் முறை அப்படின்னு பெரியார் சொல்றார். இந்த மதுரையில கூடுனவங்க எதை வாழ்வியல்னு சொல்றாங்க?
இந்து மத வாழ்வியல சொல்றாங்க.
இந்து மத வாழ்வியல்னு ஒரு வாழ்வியலே கிடையாது.
இல்ல, பள்ளிக்கு செல்லுகிற மாணவர்கள் கூட திருநீர் வச்சுட்டு போங்க, ருத்ராட்சம் போட்டு போங்க, நம்மளுடைய அடையாளத்தை காட்டணும்.
ஆ போங்க காட்டுங்க, ம் அது வாழ்வியல் முறைன்னு யார் சொன்னான்னு கேட்கிறேன் நான். அது வாழ்வியல் முறையே கிடையாதுங்க. வாழ்வியல் முறை ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வகையில் இருக்கும். நாஞ்சில் சம்பத்து வருஷந்தோறும் சித்திரை திருவிழாவுக்கு சுடலை மாடம் கோவிலுக்கு போறேன். என்னுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கிற அம்பலவாணர் கோவில்ல நான் ஊர்ல இருந்தா தினசரி மாலை சென்று நான் வழிபடுகிறேன். இல்லாவிட்டால் வழிபடுகிறவருடைய வரிசையில் நின்று அந்த ஊருக்கு ஊரை ஒற்றுமையாக கட்டி காப்பதற்கு என்னுடைய செல்வாக்கை நான் பயன்படுத்துகிறேன். இதுல வாழ்வியல் முறை எங்க வந்துன்னு கேட்கிறேன்.
இல்ல, உலகமெங்கும் இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, அவங்க அதிகரிச்சுட்டே இருக்காங்க.
ஆமா,
இஸ்லாமியர்கள் இருநூறு கோடி பேர் இருக்காங்க, அவங்களும் அதிகரிச்சுட்டே இருக்கிறாங்க.
ம்
இப்படியே போனா எப்படி இந்துக்கள் நாம வந்து எத்தனை சதவீதம் இருக்கணும்?
இந்துக்களும் அதிகரிச்சுட்டே தான் இருக்காங்க.
அவங்ககிட்ட ஏதாவது தரவு இருக்கா? இந்துக்களும் அதிகரிச்சுட்டே தான் இருக்காங்க.
நீங்க எந்த இந்துக்களை சொல்றீங்க?
ஆ இந்து
அந்த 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 இந்துவை தான் சொல்றாங்க வாழ்வியல் முறை.
கேளுங்க, இவங்களுக்கு இவங்களுக்கு எந்த சுவர்ல போய் முட்டணும்னு தெரியல, எந்த கதவை தட்டணும்னு தெரியல. பிஜேபி கட்சி தமிழ்நாட்டில் சத்தம் இல்லாமல் சவமாகி கொண்டிருக்கிற கட்சி.
தேர்தலுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்கல்ல மாநாட்டிலே.
தேர்தலுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னா நான் கேட்கிறேன், நீ சொல்லுகிற முருகன் இன முருகனா மத முருகனா?
தமிழ் கடவுள்னு சுருக்காதீங்க.
ம்
பவன் கல்யாண் சொல்றாருல்ல, ஆந்திராவுல சுப்பிரமணியனா இருக்காரு, வடநாட்டுல கார்த்திகேயனா இருக்காரு.
ம் அதைத்தான் சொன்னேன் அதைத்தான் சொன்னேன். அந்த முருகன் வந்து சிவபெருமானுக்கு பிறந்தவன், சிவபெருமானுக்கும் பார்வதி பிறந்தவன் என்பது கட்டுக்கதை. கேளுங்க, முருகன் பாலசுப்பிரமணியன் ஆனதும், முருகன் தண்டாயுதபாணி ஆனதும், முருகன் கோவணாண்டி ஆனதும் இதெல்லாம் இவர்கள் திட்டமிட்டு கட்டி விடப்பட்ட கதை.
இந்த திருவிளையாடல் புராணம் அது உண்மையா?
கேளுங்க, முருகன் வந்து தமிழர்கள் முதல் முதல்ல வசித்த இடம் குறிஞ்சி நிலம். குறிஞ்சின்னா மலையும் மலை சார்ந்த இடம். அங்கதான் வசித்தாங்க. மலை ரொம்ப அழகா இருக்கும், பச்சை மலை, அதன் உச்சியிலிருந்து ஒழுகி வருகின்ற வெள்ளி அருவி, துள்ளி ஓடுகிற புள்ளி மான்கள், புள்ளி கலாபம் விரித்து ஆடுகின்ற தோகை மயில்கள், கீச்சு கீச்சு என்று சத்தம் போடக்கூடிய அணில்கள், குக்கு குக்கு என்று கூவுகிற குயில்கள், தாவி தாவி ப பறந்து செல்லுகிற குரங்குகள் என்று மலையும் அந்த அழகும் மிக ரம்மியமாக இருந்ததனால், மலையே இவ்வளவு அழகாக இருக்குமானால் இதை படைத்த இறைவன் எவ்வளவு அழகாக இருப்பான் என்று கற்பனையாக ஒரு அழகான வடிவத்தை செய்து தமிழர்கள் வழிபட்டார்கள். அவன்தான் முருகன். முருகன் அல்லது அழகு என்று நாஞ்சில் சம்பத் இல்ல, தமிழ் தென்றல் திருவிக்கா சேக்கிழாருடைய பெரிய புராணத்தை முதலில் பதிப்பித்த பேரறிஞர். இந்த நாட்டில் அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்துக்கு பேரு முருகன் அல்லது அழகு.
முருகனுடைய தாய் தந்தையர் மீனாட்சி அம்மா அம்மனா இருக்கட்டும், சிவபெருமானா இருக்கட்டும், மதுரையில் இருக்காங்க அப்படின்னு பவன் பேசினார்ல.
அதெல்லாம் தப்பு. பவன் கல்யாணுக்கு பவர்ல இருக்க தகுதி இருக்கே தவிர தகவல் தெரிஞ்சு தரவுகளோடு பேசுவதற்கான தகுதி பவன் கல்யாணுக்கு கிடையாது.
தமிழ்லே பேசினார் அவரு.
அதான் தமிழ்ல பேசத்தான் முடியும் அவரால். ஆனா அவர் பேசுனதெல்லாம் பொய். நான் என்ன கேட்கிறேன், இந்த நாட்டுல ஆறு சமயங்கள் இருந்தன. ஒன்று முருகனை வழிபடக்கூடிய கௌமாரம், கணபதியை வழிபடக்கூடிய காணாபத்தியம், சிவனை வழிபடக்கூடிய சைவம், திருமாலை வழிபடக்கூடிய வைணவம், அம்பாடை வழிபடக்கூடிய சாக்தம். தத்துவ ரீதியாக ஒரு மதம் கௌமாரம். அது வந்து யோகிகள் சித்தர்கள் மரபுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆறையும் இந்த நாட்டில் ஒருவர் ஒன்றிணைத்தார். அவருக்கு பேரு தான் ஆதிசங்கரர். அவர் தான் இதை இதை இந்து மதம்னு சொன்னார். இந்து மதம்னு சொன்னது இவங்க இல்ல, பிரிட்டிஷ்காரன் சொன்னான். பிரிட்டிஷ்காரன் சொன்ன பேரு. இங்க சைவம் தான் இருந்தது, வைணவம் தான் இருந்தது, சாக்தம் தான் இருந்தது, இங்கே காணாபத்தியம் தான் இருந்தது.
இன்னைக்கு பேச்சு வழக்குல இ- இ- இந்துக்கள் தானே சொல்றாங்க எல்லாரும்.
ஆமா, இந்துக்கள் தான். ஆமா, அதுக்கு இவன் நீ நான் என்ன, முருகனுடைய மகாநாடு நடத்தினா முருகனுடைய புகழை பாடணும்ல.
இல்ல பாடினாரே நயினார் நாகேந்திரன் பாடினார்ல.
நயினார் பாட்டா அது? ஒரு கட்சி தலைமை இப்படியா குட்டி சுவரா?
இல்ல பனி எது, மழை எது, கடல் எது, நதி எது?
நீ என்ன பாடி இருக்கணும்? திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போறார் பகழிக்கூத்தர். அவருக்கு வயிற்று வலி. வயிற்று வலிய தாங்க முடியாம முருகன் பிரார்த்திக்கிறார். பன்னீரிலை பிரசாதத்தை வாங்கி கொள்கிறார். வயிற்று வலி தீருகிறது. பகழிக்கூத்தர் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் பாடுகிறார். குமர குருபரர் வாய் பேச முடியாத ஊமை திருச்செந்தூருக்கு போகிறார். அவர் முருகனை கும்பிடுகிறார், உள்ளம் உருகி வழிபடுகிறார். வாய் பேச முடியாத ஊமை குமர குருபரர் அஷ்டபிரபந்தங்கள் எழுதுகிறார். வைத்தீஸ்வரன் கோவில் புள்ளிருக்கும் வேலூர் என்கிற சிவத்தலத்தில் இருக்கிற முருகனுக்கு பேர் குமாரசுவாமி. அந்த குமாரசுவாமி மேல பிள்ளை தமிழ் பாடுகிறார். மீனாட்சி அம்மை மேல பிள்ளை தமிழ் பாடுகிறார். இது முருகன் அருளால் சாத்தியமானது என்று நம்புகிறார்கள். நீ அதையெல்லாம் சொல்லி இருக்கணும். இந்த நாட்டுல பாம்பன் சுவாமிகள்னு சொல்லி ராமநாதபுரத்துக்கு பக்கத்திலேருந்து ஒரு ஆள் வந்தார். திருவான்மியூர்ல அடக்கம் ஆகி இருக்கிறார். அவரு சாலையில நடந்து போகிற பொழுது விபத்து, அவருக்கு கால் அடிபட்டுச்சு. சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, ஜிஹெச்ல அட்மிட் ஆயிருந்தார். காலு சரி பண்ண முடியாத அறுவை சிகிச்சை செய்யணுங்கிற நிலைமையில ஒரு நாள் முருகன் வந்தான், மயில் வடிவத்தில் வந்தான், காலு சரியாயிடுச்சு. அவர் சண்முக கவசம் பாடினார். நீ அதையெல்லாம் சொல்லி இருக்கணும். அது மட்டும் இல்ல, ஆதிசங்கரர் இருக்காருல்ல, அவருக்கே வித்தியாசமான ஒரு நோய் வந்தது. அவர் கர்நாடகத்தில் இருக்கிற கர்னூல்ல இருக்கிற சிவபெருமான்கிட்ட போய் கேட்டால, சிவபெருமான் சொன்னா நீ திருச்செந்தூர்ல போய் முருகனை போய் பாருன்னு சொன்னால, ஆதிசங்கரரே திருச்செந்தூருக்கு வந்தாரு, முருகனை கும்பிட்டாரு, பன்னீரலை பிரசாதத்தை வாங்கி கொண்டாரு, அவருடைய நோய் தீர்ந்தது. அதற்கு நன்றிக்காக சுப்பிரமணிய புஜங்கம் என்று ஒரு பாடல் பாடினார். லலிதா சமஸ்கிருதத்தை பாடிய ஆதிசங்கரர், பஜகோவிந்தம் பாடிய ஆதிசங்கரர் இந்த பாட்டு சுப்பிரமணிய புஜங்கம் பாடினார்.
இன்னொன்னு சொல்லவா, முருகனுடைய அருள் பெற்றவர் என்ற வரிசையில வாரியார் சுவாமிகள் வர்றார். முருகன் திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து கீழே குதித்து தற்கொலை செய்கிறார் அருணகிரிநாதர். முருகன் வந்து காப்பாற்றுகிறார். என்னை பற்றி பாடுங்கிறார் முருகன். எனக்கு பாட தெரியாதுன்னார். நாக்கு நீட்டனால ஓம் என்கிற பிரணவ மந்திரத்தை எழுதணும், அவ்வளவுதான். சரம் சரமா சந்த திருப்புகழ் பாடுறார். தொடக்கமே முத்தை திரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரவண முத்திக்குரு வித்துக்குருவரன் என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கு தமரர் மடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரி மற்றை பொருதுரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை பொயில் மச்சத்தகுவர்கள் பட்சித்துடன் லட்சித்தருளது ஒரு நாளைன்னு அருணகிரிநாதர் பாடினார். கேட்டீங்களா? அங்க மட்டும் பாடல, திருச்செந்தூருக்கு வந்து பாடினார், பழனிக்கு வந்து பாடினார், திருவேரகம் போய் பாடினார், தமிழ்நாட்டில் இருக்கிற சின்ன சின்ன முருகன் கோவில்ல எல்லாம் போய் பாடினார். நீ ஒரு வார்த்தை சொன்னியா இந்த மாநாட்டுல?
இல்ல இப்ப நீங்க முருகனுக்கு எதிரி இல்ல, ஆனா இதே பாட்டு
நான் முருகனுக்கு எதிரி இல்லை, நான் வழிபாட்டுக்கு எதிரி இல்லை, ஒருவன் பின்பற்றக்கூடிய சம்பிரதாயத்துக்கு நான் எதிரி இல்லை.
அவரு நயினார் நாகேந்திரன் திருப்புகழ் பாடினா மட்டும் அது தப்புங்கிறீங்களா?
அதான் பாடின திருப்புகழ். அது அது கண்ணதாசனுடைய பாட்டுனாவது சொல்லி தொலைச்சியா? அதை பாடியவர் பாகவதர் சோமுனாவது, மதுரை சோமுனாவது சொன்னியா? நீ இதையெல்லாம் சொல்லி இருக்கணும். முருகனை வழிபடுங்கள்னு யாராவது சொன்னீங்களா?
அப்ப முருகரை பத்தி அவங்களுக்கு சரியா தெரியலங்கிறீங்களா?
தெரி ஒண்ணும் தெரியாது. இந்த மாநாட்டுல கலந்து கொள்ளவன் எல்லாம் தற்குறி.
கந்த சஷ்டி கவசம் பாடினாங்களே பல லட்ச
கந்த சஷ்டி கவசம் பாடுனியா, சண்முக கவசம் பாடுனியா? சந்த சஷ்டி கவசம் எல்லாருக்கும் வீட்லயும் பாடுறதுங்க. என் வீட்டுல என் மனைவி பாடுவா இன்னைக்கும்.
அதான் பல லட்சம் இந்துக்கள் சேர்ந்து பாடும்போது
பல லட்சம் இந்துக்களுக்கு தெரிஞ்சது கந்த சஷ்டி கவசம். ஏன்னா அதுல ஒவ்வொரு ஒவ்வொரு உறுப்பு இருக்குல்ல, இந்த உறுப்புக்கு ஒரு பாட்டு, கண்ணுக்கு ஒரு பாட்டு, காதுக்கு ஒரு பாட்டு, தலைக்கு ஒரு பாட்டு, குடலுக்கு ஒரு பாட்டு, குதத்துக்கு ஒரு பாட்டு, காலுக்கு ஒரு பாட்டு, கைக்கு ஒரு பாட்டுன்னு சொல்லி காக்க காக்க வடிவேல் காக்கன்னு சொல்லி ஒவ்வொரு உறுப்பை சொன்னதுனால உடல் நலம் இருக்கன்னா கந்த சஷ்டி பாடலான்னு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை, அதை பாடினாங்க. இது அந்த கூட்டத்துல கூட்டுனதை வச்சு பாடணும்னு நீ அந்த அதெல்லாம் ஓட்டாயிடுமா? நான் கேட்கிறேன், தைப்பூசத்திற்கு வருகிற கூட்டத்தை விடையா ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு நீ சூரசம்காரத்திற்கு திருச்செந்தூர்ல கூடின கூட்டத்தை விட ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு நீ உன்னால முடியுமா?
கூட்டம் வரலங்கிறீங்களா?
வரல. காரைக்குடியில இருந்து நடக்கிறாங்க எங்க பழனிக்கு.
கோயம்புத்தூர்ல இருந்து எங்க மேட்டுப்பாளையத்துல இருந்து பழனிக்கு நடந்து வர்றான். அதுக்கு பாத யாத்திரைன்னு பேரு. தைப்பூசத்துக்கு வர்றான். ஒரு உண்மையை சொல்லவா உங்களுக்கு? அவன் தாராபுரத்தை தாண்டி வர்றான். தாராபுரத்துல அன்வர்னு சொல்லி ஒரு இஸ்லாமியர், அவருக்கு பாய் வியாபாரம். அந்த பாய் வியாபாரம் செய்கிறவர் ஒன்றே குலம் என்போம் என்று போர்டு வச்சு, ஒருவரே தெய்வம் என்போம்னு போர்டு வச்சுட்டு அறுபத்தஞ்சு பிளக் பாயிண்ட் தன்னுடைய பாய் வியாபாரம் செய்கிற கடையில வச்சிருந்தார். இந்த வழியாக செல்லுகிற பக்தர்கள் இந்த பிளக் பாயிண்டை பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய போனுக்கு சார்ஜை ஏற்றி கொள்ளலாம்னு சொல்லி காலையிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் அவரே கடையில உட்கார்ந்திருந்து அறுபத்தஞ்சு பிளக் பாயிண்ட்ல முருக பக்தர்கள் அந்த பிளக் பாயிண்ட்ல சார்ஜ் ஏத்திட்டு போறானே, அவன் அவனுடைய வாழ்வியல் என்ன?
இல்ல, இங்க வந்ததும் அதே முருக பக்தர்கள் தானே மாநாட்டுக்கு.
யாரு இல்லையே, நீ நீ ஆளு கூட்டிட்டு வரல, அவன் நடந்து வந்தாங்க. பிஜேபி கட்சிக்கு செல்வாக்கு இருக்குமானா? பிஜேபி கட்சி முருகனை பயன்படுத்தணும்னு நினைச்சா நீ ஒரு நாள் தைப்பூசக்கு நடந்து வருகிற இடத்துல ஒரு கேம்பு போடு. அந்த கேம்பை போட்டுட்டு காலில் செருப்பு இல்லாம நடந்து வரான் பாரு திருச்செந்தூருக்கும் பழனிக்கும். அவனை வழிமறிச்சு கேளு, நீ ஏன் வர்றேன்னு. அவன் சொல்லுவான், என்னுடைய தங்கச்சிக்கு ரெண்டு சிறுநீரகம் செயலிழந்து விட்டது, என்னுடைய தங்கச்சிக்கு உயிர் பிச்சை கேட்டு முருகன் வர்றேன்னு சொல்லுவான். எங்க அப்பா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு கைவிடப்பட்டு வீட்டில் முடங்கி கிடக்கிறார், என் அப்பாவுக்கு ஏதாவது உயிர் தான்னு கேட்டு வருவான். முப்பத்தி நாலு வயதாகி என்னுடைய மகளுக்கு திருமணமாகல, பத்து பவுன் தங்கத்திற்கு போக்கில்ல வக்கில்ல, எனக்கு அதை வாத்தா முருகான்னு கேட்கத்தான் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கோரிக்கையோட வர்றான். கோரிக்கையோடு வருகிறவன் தான் முருக பக்தன். இந்த முட்டாள்களுக்கு தெரியுமா இது?
இல்ல, எளிய மக்களின் நம்பிக்கைக்கும் இவங்க செய்யற அரசியலுக்கும் வித்தியாசம் இருக்கு.
பயங்கரமான வித்தியாசம். இவன் வெட்டி வெட்டித்தனமா ஒரு கிரௌடு இவங்களுக்கு பின்னாடி இருக்குன்னு காமிக்கிறதுக்கு முருகனை பயன்படுத்தலாம். அப்படின்னா
ஆனா இது பாஜக நடத்துற மாநாடு இல்ல, இந்து முன்னணி நடத்துனது தானே.
இந்து முன்னணி மாநாடு நடத்தினா நீ ஏன் போய் உட்கார்ந்து இருந்தேன்னு கேட்கிறேன்.
அதிமுகவே போனாங்க சார்.
அதிமுக தான் தற்கொலை பண்ணியாச்சு. அவன் அவன் என்னைக்கு ஆ செல்லூர் ராஜு போனாரு, மோடிக்கு மகன் கேடி ராஜேந்திர பாலாஜி போனான், எல்லாரும் போனான்.
செல்லூர் ராஜு போனாரு, ஆர் பி உதயகுமார் போனாரு.
நீ மாநாட்டுக்கு அழைச்சி நீ யார பேச வச்சிருக்கணும்? முருகனை பற்றி பேசுவதற்கு தகுதி உள்ளவங்களை பற்றி கூப்பிட்டியா நீ? மூணு நாள் முத்தமிழ் முருக மாநாடு நடத்தினாரு சேகர் பாபு, யார பேச வச்சாரு? முருகனை பற்றி பேச தெரிஞ்சு என்னையா கூப்பிட்டாரு? ஏன் அரசியல் ஆயிடும் எனக்கு அவர் வாய்ப்பு தரல. முருகனை பற்றி தெரிந்தவர்களை வைத்து பேச வைத்தார். மூணு நாள் மாநாடு நடத்தணும்.
இல்ல அவங்க நடத்தலாம், நாங்க நடத்தக்கூடாதான்னு கேக்குறாங்க.
அப்படி இல்லை, யானை ஆட்டுதுன்னு கழுதை ஆட்டப்படாது. யானைக்கு இருக்குது ஆட்டுது, அதுக்கு அதுக்கு கழுதை ஆட்டலாமா?
பவன் கல்யாண் ஒரு வரலாறு சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. அதாவது முகலாயர் ஆட்சியில மீனாட்சி அம்மன் கோயில் வந்து பூட்டியே வச்சிருந்தாங்க, அங்க விளக்கு கூட ஏத்தல. அதாவது பதினான்காம் நூற்றாண்டின் தொடக்கத்துல, அது இறுதி பதினான்காம் நூற்றாண்டின் இறுதி காலத்துலதான் ஒரு தெலுங்கு மன்னர் வந்து அந்த கோயிலை வந்து திறந்து வைக்கிறாருன்னு சொல்றாரு. இந்த வரலாறு எப்படி பாக்குறீங்க?
அதை இப்ப ஏன் சொல்ற நீ? அதுக்கு அதுக்கு காரணம் சொல்லு. இப்ப எதுக்கு சொல்ற இத? உன்னுடைய நோக்கம் என்ன?
இந்து மக்கள் விழிப்படையணும்,
விழிப்படையணும்னு சொல்றது சொல்ற நீ. இல்ல, தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனையை உருவாக்கணும்னு நீ சொல்ற நீ.
போலி செக்யூலரிசம் பேசுறாங்க, இந்துன்னு சொன்னாலே மதவாதின்னு சொல்றாங்க.
அப்படி இல்லையே. போலீஸ் செக்யூரிசம்ங்கிறது என்னது? நீ பேசுறது தான் போலீஸ் செக்யூரிசம், நாங்க பேசுறது உண்மையான செக்யூரிசம்.
இந்துன்னு சொன்னாலே மதவாதின்னு சொல்றாங்க, பாசிசம்னு சொல்றாங்க.
ம் நாங்க இப்பவும் சொல்றோம், மோடி பாசிஸ்ட், பிஜேபி பிஜேபி பாசிஸ்ட்.
இந்து அல்ல தமிழ்நாட்டுல இந்துக்கு ஒரு சட்டம், இந்து அல்லாத மக்களுக்கு ஒரு சட்டம் இருக்கே.
அப்ப அப்படித்தான் வச்சிருக்கணும். அவனுக்குன்னு ஒரு வாழ்வியல் முறை இருக்குல்ல, இஸ்லாமியர்களுக்குன்னு, கிறிஸ்தவர்களுக்குன்னு ஒரு வாழ்வியல் முறை இருக்குல்ல, அது மாதிரி இந்துக்களுக்குன்னு ஒரு வாழ்வியல் முறை இருக்கு. அதனாலதான் இந்த நாட்டுல பெத்லேகம் ஜெருசலேம் போறதுக்கு நிதி உதவி, மக்கா போறதுக்கு நிதி உதவி, காசி போறதுக்கு நிதி உதவி, ஆறுபடை வீடுகளுக்கும் போய் கும்பிடுறதுக்கு இந்த நாட்டுல தமிழ்நாடு அரசு செய்திருக்கு. மூவாயிரம் கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்திருக்கு. திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு முன்னூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவழிச்சு நடந்திருக்கு.
இல்ல ஆனா வித்தியாசம் பாக்குறாங்க, காசு கொடுக்குறவங்களுக்கு ஒரு தரிசனம், கொடுக்காதவங்களுக்கு ஒரு தரிசனம், அதெல்லாம் பாக்குறாங்களே.
ஏழாம் தேதி அது கூட்டம் அது கூட்டம் வருது, கட்டுக்கடங்காத கூட்டம் வருகிறது.
திருச்செந்தூர்ல அந்த கூட்டத்துலதான் ஒருத்தர் மயங்கி விழுந்தாரு.
மயங்கி விழத்தான் செய்வான். திருப்பதியில மயங்கி விழுந்தாலே என்ன செய்த நீ? அப்போ உன் நாக்கில் என்ன புண்ணா இருந்துச்சு?
புள்ளி இரண்டு சதவீதம் இருக்கிற யூதர்கள் அவங்களுடைய வாழ்வியலை கை வச்சதுக்காக அவங்க நான்கு நாட் நாடுகளோட சண்டை போடுறாங்க.
ம் ம்
சிந்தூர் ஆபரேஷனை எல்லாம் வந்து தவறா பேசுறாங்க, அது விமர்சனம் பண்றாங்க, அது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு அண்ணா.
யார் விமர்சனம் செய்தா? சிந்தூர் ஆபரேஷனை நியாயப்படுத்தி நாங்க உலகம் பூரா போயிருக்கோம். கனிமொழி ரஷ்யா போயிட்டு வந்துட்டாங்க, ஸ்பெயின் போயிட்டு வந்துட்டாங்க. யாரும் தவறா சொல்லலையே.
இல்ல இந்து வாழ்வியலை குறி வச்சுதான் அவங்க பேரை கேட்டு இந்துக்களான்னு பார்த்து சுட்டாங்க அப்படின்லாம்.
ஆஹ் அப்ப நீ அவனை பிடிச்ச சுட்டவனை என்ன செய்த நீ? இது வரைக்கும் சுட்டவன் கண்டுபிடிச்சியா நீ? தட்டம் இல்லாம அழிச்சிருவேன்னு தாண்டி குதிச்சாரே உள்துறை அமைச்சர், கண்டுபிடிச்சியா நீ? உனக்கு யோகியதை இருக்கா? நீ உள்துறை அமைச்சராக ஒரு செகண்ட் அந்த நாற்காலியில் உட்கார உனக்கு தகுதி இருக்கா? இருபத்தாறு பயணியர்களை பட்ட பகல்ல காஷ்மீர்ல பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்திட்டோம், முன்னூத்தி எழுபதை எடுத்துட்டோம், காஷ்மீர் அப்படி சொர்க்கத்துல மிதக்குன்னு சொன்னியே, இன்னும் இருபத்தாறு பேர் எங்க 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 உடன்பிறப்பு செத்தானே, உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்திருக்க வேணாம்.
முருகன் தான் புரட்சி தலைவர் அப்படின்னு பவன் கல்யாண் சொல்றாரு, அவர் புரட்சி செய்தார் அப்படின்னு.
அந்த கதைப்படி பார்த்தா புரட்சி செய்தார் அவரு, அசுரர்களை அழிச்சாரு, புரட்சி செய்தாரு.
இப்பவும் கலியுகத்துல முருகன் வரமாட்டாரு, நம்ம தான் முருகன், அந்த வேலையை செய்யணுங்கிறாரு பவன் கல்யாண்.
யாரு வந்து வந்து பார்க்கட்டும், வந்து பாரு. பவன் கல்யாணுக்கு தமிழ்நாட்டில் என்ன செல்வாக்கு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவோம். இவங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இவங்க அரசியல் தரித்திரங்கள். இன்னும் சொல்ல போனா அரசியல் அனாதைகள். இந்தியாவில் மதத்தை வச்சு அரசியல் செய்வதற்கு எடுத்த முயற்சியில நாளுக்கு நாள் தோத்துக்கிட்டே வர்றாங்க. இப்ப விசாகப்பட்டினத்துல போய் யோகா பண்றது. யோகா நீயா கண்டுபிடிச்ச? யோகாவை பற்றி பேச உனக்கு யோகியதை இருக்கா? யோகாவை பதஞ்சலி முனிவர் கண்டுபிடித்தார், திருமூலர் அதற்கு வடிவம் தந்தார். உனக்கு யோகாவுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு வளர்ந்து வரக்கூடிய நாட்டினுடைய பிரதமர் செய்கிற வேலையா இது?
ஆனா அண்ணாமலை சொல்றாருல்ல, சாமி தான் வேணும், நிதி வேண்டாம் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க.
எந்த சாமி வேணும்னு சொல்றான்?
இல்ல, அவர் முருகரை சொல்றாரு.
யாரு? ஆமா, நாங்களும் சாமி தான் வேணும்னு சொல்றோம். அதானே இவ்வளவு கூட்டம் கூடுறோம். உண்டியல்ல காசு போடுறதா அண்ணாமலையா போடுறோம்.
இல்ல, நிதி வேண்டான்னு சொல்றத அவரு உதயநிதி அப்படியே சொல்றாரு.
ஆ பிரச்சாரம் செய்யட்டும், அரசியல் ரீதியாக விமர்சனம் செய். அண்ணாமலைக்கு சொல்றேன், நீங்க ஆற்றலாளர், நான் அங்கீகரிக்கிறேன். நீங்க திறமைசாலி, ஒப்புக்கொள்கிறேன். பிஜேபி கட்சி தலைவர் பதவியிலிருந்து உன்னை எதுக்கு தூக்குனான்னு இது வரைக்கும் காரணம் சொல்ல முடியுமா உனக்கு?
ஆனா அவருக்கான முக்கியத்துவம் கொடுக்குறாங்கல்ல. நேற்று மாநாட்டிலேயும் அவர் தான் பேசுறாரு.
அப்ப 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 தமிழிசை என்ன ஆனாங்க? அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் என்ன ஆனாரு? பிஜேபி கட்சி குழு மனப்பான்மையால், உட்கட்சி பூசலால் தமிழ்நாட்டில் புழுத்து புண்ணாகி போயிருக்கிறது.
நயினார் நாகேந்திரன் நேற்று பேசும்போது தெலுங்குல பேசினாரு. பவன் கல்யாண வரவேற்று தெலுங்குல பேசினாரு.
ஆமா ஆமா, நல்லதுதான். ம்
நம்ம இன்னொரு மொழியை கத்துக்குவோமே அப்படின்னு அந்த மும்மொழி கொள்கையை கூட வலியுறுத்தி பேசினாரு.
ம்
தெலுங்கு, மலையாளம் எல்லாம் ஒரே கலாச்சாரம் தானே, அந்த கலாச்சாரத்தை வளர்த்தெடுக்க தானே நம்ம மும்மொழி கொள்கையை கத்துக்குங்கன்னு சொல்றோம் அப்படின்னு சொன்னார்.
ம்
அதை எப்படி பாக்குறீங்க?
ம் உத்தரப்பிரதேசத்துல ஏன் சொல்லி கொடுக்க மாட்டேங்கிற?
அங்கிருந்து யாரும் வரலையே.
ஏன் உத்தரப்பிரதேசத்துல மும்மொழி இல்லைன்னு கேட்கிறேன். இந்தியாவில் பெரிய ஸ்டேட் அதுதானேங்க, அங்கே ஏன் மும்மொழி சொல்லி கொடுக்க மாட்டேங்கிற?
சில பள்ளிகளை தமிழ் சொல்லிக் கொடுக்கறதா வந்துச்சே, செய்திகள் வந்துச்சு.
நான் கேட்கிறேன், மும்மொழி திட்டத்தையும் அங்க அமல்படுத்துவியா? அஸ்ஸாமில் அமல்படுத்துவியா? நீ ஆளக்கூடிய மாநிலங்கள் அமல்படுத்துவியா? அது அப்படி ஒரு கட்டம் வரும்போது நாங்களும் யோசிக்கிறோம்.
அண்ணாமலை இன்னொன்னு சொல்றாரு, மதம் மாறாதீங்க அப்படிங்கிறாரு.
ஆமா, மதம் மாறக்கூடாது.
மாறணும்னு திரும்பி வந்துருங்க.
அது திரும்பி வர்றதுக்கு நீ அவன்கிட்ட பிரச்சாரம் பண்ணு, அது உன் வேலை, செய்து பாரு.
இல்ல, மதம் மாறுறது அவங்களுடைய உரிமை இல்ல.
மதம் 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 மாறக்கூடாதுன்றீங்களா நீங்க?
மதம் மாறுறது அவனுக்கு உரிமைங்க. அவன் எந்த மதம்ங்கிறத அவன் தீர்மானிக்கிறான். இதுல எல்லாம் நீ ஏன் தலையிடுறேன்னு கேட்கறேன் நான். நீ ஒருவனுடைய வாழ்க்கையில ஏன்டா அத்துமீறுற? நீ அண்ணாமலையா இருந்தாலும் சரி, ஆண்டவனா இருந்தாலும் சரி, ஒருவனுடைய வாழ்க்கையில நீ ஏன் அத்துமீறுற? அவனுடைய சுதந்திரத்திலையும் அவனுடைய சுயமரியாதையிலையும் நீ ஏன் கை வைக்கிறேன்னு கேட்கிறேன். நீ மாநாடு நடத்தினதா இருந்தா மூணாவது உலக மகா யுத்தம் மூழும்னு சொல்லும். உலகத்துல போர் மூன்றாவது உலக போர் வரக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் போட்டியா? முருகனுக்கு வேண்டுகோள் கேட்டு எவனாவது பேசுனியா? உலகத்துல என்ன நடக்குன்னு தெரியாத கூமுட்டைகள் போய் மாநாடு போட்டு இன்னைக்கு எங்க என்ன செய்வேன், கஞ்சா அடிச்சுட்டு படுத்திருப்பானோ?
மொத்தத்துல இந்த முருகன் மாநாடு யாருக்கு பயன்படும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு
எப்படி?
ஆ
நீங்க தான் சங்கிகள் மாநாடுலாம் சொல்லிட்டீங்களே.
அந்த மாநாடு எப்படின்னா இவனுக்கு ஒன்றும் செல்வாக்கு இல்லைன்னு காமிச்சிட்டானோ, அப்ப இது எங்களுக்கு பயன்படும் தானே.
அப்ப முருகனை எல்லாரும் அரசியலா தான் பாக்குறீங்களா?
நாங்க அப்படி பாக்குறது இல்லையே.
முத்தமிழ் முருகன் மாநாடு, அவங்க போட்டியா முருக பக்தர்கள் மாநாடு.
முத்தமிழ் முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்போன் முருகன் என்று ஒரு பாட்டு இருக்கு, அருணகிரிநாதர் பாடின பாட்டு. இந்த முருகனை இந்த நாட்டுல வீதி தோறும் கொண்டு சேர்த்தவர் வாரியார் சுவாமிகள். அவருக்கு படத்தை திறந்து வச்சு பேசியிருக்கணும் ஒரு ஆளு. ஏதோ ஒரு பொம்பளை பேசுறா, அவளுக்கு பேர் தெரியல எனக்கு. அவ வேலு நாச்சியாரை பற்றி பேசிட்டு இருக்கா, குயிலியை பற்றி பேசிட்டு இருக்கா. கந்த கோட்டம்னு ஒரு கோட்டம் இருக்கு தெரியுமா சென்னையில் உங்களுக்கு? தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் இருக்கிற முருகன் கோவிலில் புகழ் பெற்றது கந்த கோட்டம். அங்கதான் வள்ளலார் வந்து உட்கார்ந்து பாடினார். ஒருமையுடன் தின் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமரதம் உறவு வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருமையுடன்னா கான்சன்ட்ரேஷன், ரொம்ப கான்சன்ட்ரேஷனா இருந்து உன்னுடைய திருவடியில் விழுந்து கும்பிடணும். மதம் என்னும் பேய் பிடியாது இருக்க வேண்டும். யார் பாடினது? வள்ளலார். இந்த பயிலுகளுக்கு மதம் என்கிற பேய் பிடிச்சிருக்கு. முதல்ல கந்த கோட்டத்துல வந்து கும்பிட்டு பிராயச்சித்தம் தேடிக்கிடுங்க.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.